சுவாமி சரணம், சுவாமி சரணம், சுவாமி சரணம். இன்னைக்கு ஒரு அருமையான பக்தி பாடல், ஐயப்பன் பக்தி பாடல், அமரர் திரு வீரமணி அவர்கள் பாடிய பாடல். எழில்மேவும் மலை வாழும் எருமேலீசனே, எழில்மேவும் மலை வாழும் எருமேலீசனே, என்னாலும் மறவேனே எனையாளும் பெருமானே, என்னாலும் மறவேனே எனையாளும் பெருமானே, வழிகாட்டும் குல தெய்வம் நீ அல்லவோ, வழிகாட்டும் குல தெய்வம் நீ அல்லவோ, சபரி மலை வாழும் மணிகண்டனே, இம்மாநிலமீதினில் வழிகாட்டும் குல தெய்வம் நீ அல்லவோ. எழில்மேவும் மலை வாழும் எருமேலீசனே, எழில்மேவும் மலை வாழும் எருமேலீசனே, என்னாலும் மறவேனே எனையாளும் பெருமானே, என்னாலும் மறவேனே எனையாளும் பெருமானே, வழிகாட்டும் குல தெய்வம் நீ அல்லவோ. அன்பாலே என்னையாளும் என் தந்தை தாயாகி, அன்பாலே என்னையாளும் என் தந்தை தாயாகி, அறிவாகி உயிராகி ஆதார பொருளாகி, அன்பாலே என்னையாளும் என் தந்தை தாயாகி, அறிவாகி உயிராகி ஆதார பொருளாகி, சன்மார்க்க நெறி காட்டும் மெய்ஞான குருவாகி, சன்மார்க்க நெறி காட்டும் மெய்ஞான குருவாகி, தயங்காது வந்தெம்மை தய என்னும் மொழியாகி, தயங்காது வந்தென்றும் தய என்னும் மொழியாகி வழிகாட்டும் குல தெய்வம் நீ அல்லவோ சபரிமலை வாழும் மணிகண்டனே. இம்மாநிலமீதில் வழிகாட்டும் குல தெய்வம் நீ அல்லவோ. சுவாமியே சரணமையப்பா.